السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதகர் சன்மார்க்க போதகர் மாபெரும் மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை நெறிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மரணத்திற்கு முன்னால் நாம் செய்த வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன என்பது தொடர்பாக நாம் தொடர்ந்து சில விஷயங்களை பார்த்து வருகிறோம். முதலாவது நாளிலே மரணம் தொடர்பான விஷயங்களை அறிந்து கொண்டோம். ஒரு முஸ்லீம் மரணத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்காக மரணத்தை அல்லாஹ்விடத்திலே நம்ம துவா செய்து வேண்டக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய சோதனைகளை கஷ்டங்களை எல்லாம் நம்ம பொறுத்து கொள்ள வேண்டும். சோதனை கஷ்டங்களை நம்ம பொறுத்து கொள்வதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு அதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்பன போன்ற செய்திகளை எல்லாம் முதலாவது நாளிலே பார்த்தோம். அதற்காக அல்லாஹ்விடத்தில் நம்ம துன்பத்தையும் வேண்டக்கூடாது. இந்த உலகத்திலும் எனக்கு நல்லதை தான், மறுமையிலும் நல்லதை தான் என்கின்ற விஷயத்தை தான் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையாக செய்ய வேண்டும் என்கின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். நேற்றைய தினத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் மரணம் அடைவதற்கு முன்னால் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால், யாருக்காவது தீங்கு செய்திருந்தால் அதற்கான பரிகாரத்தை மரணிப்பதற்கு முன்னாலேயே நம்ம தீர்த்து விட வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாம் என்ன செஞ்சோம், பார்த்தோம். ஏன்னா நம்ம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய சில விஷயங்களில் சில குறைபாடுகளை ஏற்படுத்தினோம் என்று சொன்னால், சில பாவங்களிலே ஈடுபட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். அது அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. ஆனா நாம பிற மனிதர்களுக்கு அநியாயம் செய்தோம் என்று சொன்னால், நாம எந்த மனிதர்களுக்கு அநியாயம் செய்தோமோ அந்த மனிதன் மன்னித்தால்தான் அல்லாஹ் மன்னிப்பான். நாம் யாருக்கு அநியாயம் செய்தோமோ அவர்கள் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். அதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு விதியாக அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உங்களுடைய மரணத்திற்கு முன்னால் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால், யாருக்காவது தீங்கு செய்திருந்தால் அதற்கான பரிகாரத்தை அவரிடத்திலே சென்று நீங்கள் தீர்த்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு அழகான முறையிலே வழிகாட்டி இருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த விதத்திலும் யாருக்கும் அநியாயம் செஞ்சிடக்கூடாது. இதை இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கிற அநியாயம் செய்கிறது. இஸ்லாம் என்பது அநியாயத்திற்கு எதிரான ஒரு மதம், எதிரான ஒரு மார்க்கம். அநியாயத்தின் அருகில் கூட செல்லாத ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சஹீஹ் முஸ்லிம்ல 5303வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஸ் குதுசியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அல்லாஹ் சொன்னதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் வளமும் உயர்வும் மிக்க அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் என்ன தகவல்களை நமக்கு தருகிறான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், என் அடியார்களே, பிறருக்கு அநியாயம் இழைப்பதை எனக்கு நானே தடை செய்து விட்டேன். அல்லாஹ்வுக்கு யாரும் ஹலால் ஹராம் சட்டத்தை போட முடியாது. ஹலால் ஹராம் சட்டத்தை இயக்கக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனா அல்லாஹ் சொல்றான், பிறருக்கும் மற்ற யாருக்குமே அநியாயம் செய்வதை எனக்கு நானே தடை செய்து விட்டேன், எனக்கு நானே ஹராமாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொல்றான், அதே போன்று மனிதர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் அநியாயம் செய்வதை நான் ஹராமாக்கி விட்டேன். நானும் யாருக்கு அநியாயம் செய்ய மாட்டேன், எனக்கு நானே தடை செஞ்சுக்கிட்டேன். நான் உங்களுக்கும் அதை தடை செய்கிறேன், நீங்களும் யாருக்கும் எவ்வித அநியாயத்தையும் செய்துவிடக் கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்றான். தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்றான், ஆகவே நீங்கள் யாருக்குமே அநியாயம் இழைத்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரான். இது மிக முக்கியமான ஒரு கட்டளை. நாம் இந்த பூமியிலே வாழும் பொழுது எத்தனை வருஷம் வாழ்றோமோ அந்த நம்ம வாழக்கூடிய காலகட்டங்களில் யாருக்கும் எல் அளவு கூட அநியாயம் இழைத்து விடக்கூடாது. சொல்லிலோ செயலிலோ எந்த விதத்திலுமே சொத்துக்களிலோ அல்லது மான விஷயத்திலோ பொருளாதார விஷயத்திலோ எதிலையுமே நாம் பிறருக்கு அநியாயம் செய்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தெளிவான முறையிலே தடை செஞ்சிருக்கிறார். அதனால்தான் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, புகாரியிலே 2442வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமே அந்நியமாக பார்க்கக்கூடாது, சகோதரனாக பார்க்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்கிறார்கள். அதனால் ஒரு முஸ்லிம் எந்த முஸ்லிமுக்கும் அநியாயம் இழைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை நீ சகோதரனாக பார்க்க வேண்டும். ஆகவே நீ பிற முஸ்லிம்கள் யாருக்குமே எந்த விதத்திலும் அநியாயம் செய்து விடக்கூடாது. ஒருவேளை அநியாயம் செய்யப்பட்டவனாக உன்னுடைய சக முஸ்லிம் நீ பார்த்தாய் என்று சொன்னால் அவனுக்கு நீ உதவி செய், அவனை அநியாயத்திலிருந்து நீ அவனை காப்பாத்து, அது உன் மீது உள்ள கடமை என்பதாக நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ரசூலுல்லாஹ் தெளிவாக கட்டளையிடுகிறார்கள், நம்ம யாருக்கு அநியாயம் செய்யக்கூடாது. பிற முஸ்லிம்கள் அநியாயத்திற்கு ஆளாக்கப்பட்டு சிக்கல்களிலே மாட்டிக்கொண்டார்கள் என்று சொன்னால் பார்த்துக்கிட்டு சும்மாவும் இருக்கக்கூடாது. அவர்களை அநியாயத்திலிருந்து வெளியாக்கக்கூடிய மக்களாக அதற்குண்டான வேலைகளிலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லித்தராங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது, லா துதுலிமூன வலா துலுலமூன், நீங்கள் யாருக்கும் அநியாயம் இழைக்க கூடாது, உங்களுக்கும் யாரும் அநீதி இழைத்து விடக்கூடாது. ரெண்டுலையுமே நீங்க கவனமாக இருங்க, நீங்க யாருக்கு அநியாயம் செஞ்சிடாதீங்க. அதே போன்று மற்றவர்கள் உங்களுக்கு அநியாயம் செய்யும் பொழுது அதை சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. யாரையும் உங்களுக்கு அநியாயம் செய்வதற்காக நீங்கள் அனுமதித்து விடாதீர்கள், நீங்களும் யாருக்கு அநியாயம் செய்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 2வது அத்தியாயம் 279 வசனத்திலே நமக்கு சொல்லித்தரோம். அப்ப அநியாய விஷயத்துல இந்த அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கட்டளைகளை வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறது. எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் அநியாயம் யாருக்கும் இழைத்து விடக்கூடாது என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். அதனால நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவிக்கிறார். நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தம் உறிஞ்சி எடுக்கிறாங்க. ஹிஜாமான்னு சொல்லுவாங்கல்ல, ரத்தம் குத்தி எடுக்க, ரத்தம் உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு முறை. அந்த முறையின் மூலமாக நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஆள் தான் ஹிஜாமா செய்தாரு. ரசூலா தன்னாலேயே ஹிஜாமா செய்யல, ரசூலாவுக்கு ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஹிஜாமா செய்து விடுகிறார். அப்படி ஹிஜாமா செய்து விட்ட மனிதருக்கு நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்குரிய கூலியை கொடுக்கிறாங்க. இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது சொல்றாங்க, 2280வது செய்தியாக புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் கூலி கொடுப்பதிலே அநியாயம் இழைக்க மாட்டார்கள். இன்னைக்கு நம்முடைய சமுதாயம் இந்த விஷயத்துல ரொம்ப பொழுதுபோக்காக இருக்குது. ஒரு காய்கறி கடைக்கு சென்று விட்டோம் என்று சொன்னால் அங்க நம்ம வாங்கக்கூடிய சாமானுக்கு முறையாக பைசா கொடுக்கறது கிடையாது. நிறைய ஏழைகளை ஏமாற்றக்கூடிய மக்களாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் பத்தி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜாமா என்கின்ற ரத்தத்தை குத்தி எடுத்தார்கள். அவருக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு ரத்தம் குத்தி எடுத்த மனிதருக்கு ரசூலுல்லாஹ் கூலியை முழுமையாக வழங்கினார்கள். ரசூலுல்லாஹ் யாருக்குமே கூலி கொடுப்பதில் அநியாயம் இழைத்ததே கிடையாது. இதுல கூட அநியாயம் செய்யக்கூடாது என்பதில் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அநியாயம் என்பது, அநீதி இழைப்பது என்பது மிக பெரும் ஒரு பாவம், மிக பயங்கரமான பாவம். அது நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான உச்ச முறையில எச்சரிக்கிறாங்க. ஆனால் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே தெரிந்து யாருக்குமே அநியாயம் செஞ்சதே கிடையாது, வேண்டும் என்று யாருக்கும் அநியாயம் இழைத்தது கிடையாது. இருந்தாலும் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்றாங்க. ரசூலுல்லாஹ் தெரிந்து யாருக்கும் அநியாயம் செஞ்சது கிடையாது, அது ரசூலுல்லாஹ்வுக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு தனியான பிரார்த்தனை செய்றாங்க. இந்த பிரார்த்தனை நம்ம யாராவது செஞ்சிருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன பிரார்த்தனை நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், சஹீஹ் முஸ்லிமிலே 5070வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செஞ்சாங்க. என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், இறைவா, நான் இறை நம்பிக்கையுள்ள எந்த அடியாரையாவது ஏசி இருந்தால் எனக்கு தெரியாம, இறை நம்பிக்கையுள்ள மூமினான முஸ்லிமான எந்த ஒரு அடியாரையாவது நான் ஏசி இருந்தால் அதையே அவருக்கு மறுமை நாளிலே பாவ பரிகாரமாக மாற்றி விடுவாயாக. ரசூல் அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க, எனக்கு தெரியாம யாரையாவது நான் தெரியாம ஏசி இருந்தால், திட்டி இருந்தால் அல்லாஹ் அதன் மூலமாக அவருடைய பாவத்தை மன்னிச்சு என்னைய அதற்காக குற்றம் பிடிக்கிறாதே, நான் தெரிஞ்சு செய்யல, தெரியாமல் செய்த அநியாயத்திற்காக என்னை நீ குற்றம் பிடித்து விடாதே என்பதாக நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பிரார்த்தனை யாராவது நம்ம கேட்கிறோம்? இன்னைக்கு நம்ம தெரிஞ்ச எவ்வளவு அநியாயம் செய்யறோம், தெரிஞ்ச எத்தனை பேரை திட்டுறோம், தெரிஞ்ச எத்தனை பேரை ஏசுறோம், தெரிஞ்ச எத்தனை பேரை கேலி செய்யறோம். சில பேர் தெருக்கல்ல நடமாடுவார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்களை எந்த அளவுக்கு கேலி செய்யக்கூடிய மக்களாக இன்னைக்கு சிறுவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அதை சரியான முறையில போதிக்கிறோம். அது ஒரு அநியாயம், அது ஒரு அநீதி. ரசூலா திட்டுறதை கூட அநியாயம் என்று சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்புறம் நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க? எல்லாம் நான் தெரியாம யாரையாவது திட்டி இருந்தால் அவருக்குரிய பாவ மன்னிப்பதற்குரிய விஷயமாக அதை நீ ஆக்கிறது, என்னை அதற்காக குற்றம் பிடிக்கிறாதே என்று ரசூல்லா தெரியாமல் செய்த விஷயத்திற்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்று சொன்னால், தெரிந்து செய்யக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம எப்படி பிரார்த்தனை செய்யணும், எந்த அளவிற்கு அதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. நம்ம இன்னைக்கு கவனமாக இருக்கிறோமா? அநியாயம் விஷயத்தில், அநீதி விஷயத்தில் நம்முடைய சமுதாயம் ரொம்ப ரொம்ப அலட்சியமாக இருக்குது. ஆனா ரசூல்லா அந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தாங்க, ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்க. அதனால நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அநியாயம் சம்பந்தமாக நிறைய எச்சரிக்கையான விஷயங்களை நமக்கு சொல்லித் தராங்க. ஒரு ஹதீஸ்ல நபி அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரிலே 2447வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, அல் லுல்மி துலுமாத்தி யௌமல் கியாமா, மறுமை நாளில் இந்த பூமியை நீங்கள் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தீர்கள் என்று சொன்னால், அநீதி இழைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் மறுமை நாளிலே வந்து நிற்கும் பொழுது நீங்கள் செய்த அநியாயங்கள், நீங்கள் செய்த அநீதிகள் அனைத்தும் இருள்களை போன்று உங்களுக்கு காட்சி தரும். ஏற்கனவே மறுமை நாளில் நம்ம நிற்கும் பொழுது நல்லவர்கள் கூட அங்க பயந்துகிட்டு இருப்பாங்க, நபிமார்கள் இறை தூதர்கள் கூட அங்க பயந்துகிட்டு இருப்பாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட நடுங்கிக் கொண்டிருப்பாங்க. இத்தகதல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, இப்ராஹிம் என்னுடைய உற்ற தோழனாக நான் ஆக்கி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்றானே, இப்ராஹிம் என்பவர் என்னுடைய நண்பர் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த இப்ராஹிம் நபி அவர்கள் கூட மறுமை நாளிலே மனுஷர் பெருவெளியிலே அஞ்சிக் கொண்டும் நடுங்கிக் கொண்டும் பயந்து கொண்டும் நிற்பார்கள். அவ்வளவு பயங்கரமான ஒரு இடம்தான் மனுஷர் பெருவெளி. ஏற்கனவே நம்ம பதட்டத்துல இருப்போம், ஏற்கனவே நம்ம பயத்துல இருப்போம். நாம நபிமார்கள்லாம் கிடையாது, நபிமார்கள் அளவுக்கு நம்ம தூய்மையாக வாழ்ந்தவர்கள் கூட கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் நாம் யாருக்காவது அநியாயம் செய்துவிட்டு மரணித்தோம் என்று சொன்னால் நம்ம மறுமை நாளிலே கூட கொஞ்சம் பயந்து கொண்டு நிற்கும் பொழுது நம்ம செய்த அநியாயம் இருக்குதுல, அது ஒரு இருளாக வந்து நமக்கு காட்சி தரும். இருட்டுனாலே நமக்கு பயம் வந்துடும். எல்லா சுவிட்சையும் அமர்த்தி போட்டோம் என்று சொன்னால் இப்ப நம்ம தைரியமாக அமர்ந்து பயானை கேட்டுக் கொண்டிருப்பதை போன்று அப்படி கேட்க மாட்டோம். இருட்டா இருந்துச்சுனாலே நமக்கு பயம் வந்துடும், அச்சம் வந்துடும். இருட்டுல நடக்க சொன்னோம் என்று சொன்னால் பயந்து கொண்டே நடப்போம். அப்ப அல்லாஹ் சொல்ற ரசூலா சொல்றாங்க, மறுமை நாளிலே நீங்கள் ஏற்கனவே நடுங்கிக்கிட்டு இருப்பீங்க, ஏற்கனவே நீங்க பயந்துகிட்டு இருப்பீங்க. அப்படி பயந்து கொண்டு இருக்கும்போது இந்த உலகத்துல நீங்க அநியாயம் செய்தால் அந்த அநியாயம் என்பது இருளாக காட்சி தரும். கூட கொஞ்சம் உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும், கூட கொஞ்சம் உங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும், கூட கொஞ்சம் உங்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தும். அந்த அளவிற்கு அநியாயம் என்பது மிக மிக மோசமான பாவம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. அநியாயம் செய்வது என்று சொன்னால் திட்டுவது கூட அநியாயம் என்றுதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. இதை தெளிவான முறையில் நம்ம மனசுல பதிவு வைக்கணும். அநியாயம் என்று சொன்னால் நம்பிக்கை துரோகம் அது போன்ற பெரிய பெரிய அநியாயத்தை மட்டும்தான் குறிக்கும் என்று நினைக்கக்கூடாது. இது பெரிய அநியாயத்தையும் குறிக்கும், சிறிய அநியாயத்தையும் குறிக்கும். யாரையாவது திட்டினா அது ஒரு அநியாயம், யாரையாவது ஏசினால் அது ஒரு அநியாயம், யாருக்காவது தீமைகள் செய்தால் அது ஒரு அநியாயம். இப்படி எந்த அநியாயத்தை நம்ம செய்தாலும் அது மறுமை நாளிலே நமக்கு இருளாக காட்சி தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தெளிவான முறையில எச்சரிக்கை செய்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயம் எவ்வளவு பெரிய மோசமான ஒரு தண்டனையாக நமக்கு வந்து சேரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய பிரார்த்தனைக்கு நீங்க பயந்துக்கங்க. நீங்க யாருக்காவது அநியாயம் செய்தீர்கள் என்று சொன்னால் அவர் பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனைக்கு பயந்துக்கங்க. ஏனென்று சொன்னால் அவருடைய பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில எந்த ஒரு தடையும் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அதை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான்.
நம்ம யாருக்காவது அநியாயம் செய்தோம் என்று சொன்னால், யாருக்காவது அநீதி இழைத்தோம் என்று சொன்னால், அவர் நமக்கு எதிராக என்ன பெரிய பிரார்த்தனை செய்தாலும் அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான். அது நமக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு தண்டனையாக அமைந்து விடும் என்பதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. முஆத் பின் ஜபல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழரை யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பும் பொழுது, நீ நிர்வாகத்தை இப்படி இப்படி கவனிச்சுக்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லும் பொழுது இந்த செய்தியும் சேர்த்து சொல்லி அனுப்புறாங்க. முஆதே, நீ ஆளுநராக இருக்கிற, கவர்னராக இருக்கிற, மக்களுக்கு தலைவராக இருக்கிற, யாருக்குமே தெரிந்தும் தெரியாமலும் அநியாயம் செஞ்சிடாத. நீ அநியாயம் செய்தாய் என்று சொன்னால் மக்களுடைய பிரார்த்தனை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும், அங்கீகரிக்கப்படும். அதனால் அதற்கு நீ பயந்துக்க என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எச்சரித்து அனுப்பினார்கள் என்கின்ற செய்தியை சஹீஹ் புகாரி என்கின்ற ஹதீஸ் கிரந்தத்திலே 2448வது ஹதீஸாக பார்க்க முடிகிறது. இதற்கு விளக்கமாக ரசூலுல்லாஹ் இறந்ததற்கு பிறகு ஒரு சம்பவம் கூட நடக்குது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து சில வருடங்கள் கழித்து ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவத்தை சஹீஹ் முஸ்லிம்ல இமாம் முஸ்லிம் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். 3291வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சயீத் இப்னு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அர்வா பின் உவைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி என்னுடைய வீட்டின் ஒரு பகுதி தொடர்பாக என்னிடத்தில் வாதாடினாள். இந்த சயீத் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் இருக்கிறாங்கல்ல, அவருக்குன்னு ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டினுடைய ஒரு பகுதியை இந்த அர்வா பின் உவைஸ் என்று சொல்லக்கூடிய பெண்மணி சொல்றாங்க, இது என்னுடைய இடம். இன்னைக்கு இந்த பிரச்சனை நிறைய வரும். வாசப்படியை நீட்டி வைக்கிறது, நம்ம இடத்தை அதிகமா அடுத்தவங்க இடத்தை அபகரிக்கிறது, இப்படி நிறைய நடக்கல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னுள்ள காலத்திலும் நடக்குது, சகாபாக்களுடைய காலத்திலும் நடக்குது. அர்வா பின் உவைஸ் என்று சொல்லக்கூடிய பெண்மணி சொல்றாங்க, இந்த ஜயீத் என்று சொல்லக்கூடிய நபித்தோழருடைய இடத்தை தன்னுடைய இடம் என்று வாதாடுதாங்க. உடனே சயீத் சொல்றாங்க, இல்ல அது ஏன் இடம் தான், அது எனக்குரியதுதான் என்று இவர் சொல்றாரு. அந்த அர்வா பின் உவைஸ் என்று சொல்லக்கூடிய பெண்மணி விடவே மாட்டேங்குது. இல்ல இல்ல அது ஏன் இடம் தான் என்று அடம் பிடித்துக் கொண்டே இருக்குது. இந்த வாதங்கள் முற்றிக்கிட்டே இருக்குது. கடைசியில ஒரு முடிவுக்கு வரல. கடைசியில் இந்த ஜயீத் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழர் சொல்றாங்க, அந்த சகாபி சொல்றாங்க, அந்த பெண்மணியை விட்டுருங்க, அந்த இடத்தை அந்த பெண்மணிக்கு என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க, அந்த பெண்மணியிடத்திலே வழங்கி விடுங்கள் என்று சொல்லி கொடுத்துட்டு சயீது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயத்தை என் காதால கேட்டிருக்கிறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், யார் நியாயம் இல்லாமல் அநியாயமான முறையிலே பிறருக்கு சொந்தமான நிலத்தில் ஒரு ஜான் அளவு கைப்பற்றிக் கொள்கிறாரோ, அவரை நாளை மறுமை நாளிலே அந்த இடத்திலிருந்து 7 பூமி வரைக்கும் உள்ள இடம் இருக்குல்ல அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒட்டுமொத்த பூமியும் அல்லாஹ் என்ன செய்வான்? தூக்கி மறுமை நாளில அவருடைய கழுத்துல மாட்டிடுவான். இப்ப இந்த பள்ளிவாசலை நம்மளால சுமக்க முடியுமா? பள்ளிவாசலோட கதவை நம்மளால சுமக்க முடியுமா? இந்த தூணை நம்மளால சுமக்க முடியுமா? எதையாவது நம்மளால சுமக்க முடியுமா? ஆனா ரசூலா சொல்றாங்க, யாராவது அநியாயம் செய்தார்கள் என்று சொன்னால் எந்த நிலத்திலே அநியாயம் செய்கிறார்களோ அந்த நிலத்திலிருந்து 7 பூமி வரைக்கும் இடையில இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் அல்லாஹ் என்ன செய்வான்? அலேக்கா தூக்கி கொண்டு வந்து நாளை மறுமை நாளிலே அநியாயம் செய்தவர்களுடைய கழுத்தில் மாட்டி விடுவான் என்று நபியரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செஞ்சாங்க. அந்த எச்சரிக்கைக்கு நான் பயந்துக்கிடுவேன். ஆனா அர்வா பின் துவைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு அந்த பயம் இல்லை. அதனால அந்த பெண்மணியிட்டே கொடுத்துக்கங்க, அவள் அநியாயம் இழைத்திருந்தால் அதற்குண்டான தண்டனையை அவள் அனுபவிப்பாள் என்று சொல்லிவிட்டு இந்த ஜயித் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனையும் செய்யறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸை சொல்லிட்டு, ரசூலா சொன்ன ஹதீஸை தெரிவித்து விட்டு அல்லாஹ்விடத்துல ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. என்ன பிரார்த்தனை செய்கிறார் என்று சொன்னால், இறைவா, அவள் தனது வாதத்தில் பொய் சொல்பவளாக இருந்தாள், என் இடத்தை அவள் அபகரிச்சுட்டா, உண்மையிலேயே அவள் பொய் சொல்லி இருந்தாள் என்று சொன்னால் அவளது பார்வையை நீ பறித்து விடு, அவளுக்கு கண்ணு தெரியாத மாதிரி அவளை ஆக்கிடு, கண்ணு குருடாக அவளை நீ மாற்றி விடு, அவளது சவக்குழியை அவளுடைய வீட்டிலேயே அமைத்து விடு என்று அந்த நபி தோழர் பிரார்த்தனை செய்றாங்க. ஜயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 2 பிரார்த்தனை செய்றாங்க. ஒண்ணு, அவளுடைய பார்வை இல்லாமல் ஆக்கிரு, கண்ணு தெரியாதவளை அவளை மாத்திரு. ரெண்டாவது, அவளுக்கான மரணத்தை அவளுடைய வீட்டிலே அமைச்சிரு. ஏன்னா வீட்டுக்கான சண்டை போட்டா, வீட்டுக்கு தானே அடம்பிடிச்சா, அவளுடைய வீட்டிலே அவளுடைய சாவணி ஏற்படுத்துரு என்று அல்லாஹ்விடத்துல என்ன செய்யறாங்க? பிரார்த்தனை செய்யறாங்க. பிரார்த்தனை செஞ்சதற்கு பிறகு சில வருடங்கள் கழியுது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஜைத் பின் சயீத் என்று சொல்லக்கூடிய அந்த நபி தோழரிடத்திலிருந்து இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய முஹம்மது பின் ஜைத் பின் அப்துல்லா பின் உமர் என்று சொல்லக்கூடிய தாபியங்கள்ல அந்த தாபியின் சொல்றாரு, நான் சில வருடங்கள் கழித்து அர்வா பின் துவைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியை பார்த்தேன். ஜைத் அலியை ஏமாத்தினான்ல, ஜைத் அலியை ஏமாத்தி ஒரு நிலத்தை அபகரிச்சான்ல, அந்த பெண்மணியை பார்த்தேன். அவள் பிற்காலங்களிலே பார்வையற்றவளாக மாறி போனாள். அவளுக்கு கண்ணு தெரியாம போயிருச்சு, கண் இல்லாதவளாக அவள் மாறி போயிட்டா. அவ தன்னுடைய வீட்டுக்குள்ள மட்டும்தான் நடப்பா, வீட்டை விட்டு வெளியே வரமாட்டா. ஏன்னா கண்ணு தெரியாது. அவ வீட்டுக்குள்ள நடக்கும்போது எப்படி நடப்பாள் என்று சொன்னால், நாம நடக்கும்போது எப்படி நடப்போம்? நம்ம எங்க போகணும்னு நினைப்போம், அங்க ஈஸியா போவோம், ஈஸியா வருவோம். ஆனா இவ அர்வா பின் துவைஸ் இருக்கிறாங்கல்ல, அந்த பெண்மணி நடக்கும் பொழுது எப்படி நடப்பாள் என்று சொன்னால் செவரை பிடிச்சுக்கிட்டே நடப்பாங்க. ஏன்னா எங்க என்னது இருக்கு ஏது இருக்குது எதுவுமே தெரியாதுல்ல, நடக்கும்போது கண்ணு தெரியாதுல்ல, அதனால கைதான் அவளுக்கு பார்வை. கையை வச்சுக்கிட்டு சுவத்துல பிடிச்சுக்கிட்டே எங்க போகணுமோ அங்க என்ன செய்வாங்களா போவா. இந்த மாதிரியான நிலைமையில் அந்த பெண்ணை நான் பார்த்தேன் அந்த பெண் என்ன செய்யறாங்க, கண்ணு தெரியாதவளாக மாறியதற்கு பிறகு அந்த பெண் பிற்காலத்துல சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்க என்று சொன்னால், ஜைத் இப்னு ஜைதின் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். அதனால்தான் என்னுடைய கண் பார்வை எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது என்று அந்த பெண்மணி சொல்றாங்க. இப்படி கொஞ்ச காலம் அவங்க என்ன செய்றாங்க, வாழ்க்கையை ஓட்டுறாங்க. கண்ணு தெரியாம கஷ்டப்பட்டு அந்த வீட்டுல வாழணும்னு ஆசைப்பட்டு கொஞ்ச நிலத்தை அபகரிச்சாங்கல்ல, அந்த கொஞ்ச நிலத்தை அபகரித்ததற்காக அந்த பூமியில் ஒழுங்காக வாழ முடியாத சூழ்நிலை அல்லாஹ் ஆக்கிட்டான். கண் தெரியாம கொஞ்ச நாள் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. கடைசியில பார்த்தா அந்த வீட்டுல ஒரு கிணறு இருக்குது. கண்ணு தெரியாம நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்மணி தெரியாமல் அவருடைய கிணற்றுக்குள் விழுந்து அந்த கிணற்றிலேயே மரணித்து விட்டாள் என்கின்ற செய்தியை இந்த முகமது பின் ஜைத் என்று சொல்லக்கூடிய தாபியின் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. நாங்க அந்த பெண்மணியை பார்த்தோம், அதுவே அவளது சவக்குழியாக, அவளுடைய வீட்டில் இருந்த கிணறே அவளது சவக்குழியாக மாறியது. ஜைத் ரலியல்லாஹு அன்ஹுடைய இரண்டு பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான் என்பதை நாங்கள் நேரடியாக பார்த்தோம் என்பதாக முகமது பின் ஜைத் என்று சொல்லக்கூடிய தாபியின் அறிவிக்கிறார். ரெண்டு பிரார்த்தனை கேட்டாங்கல்ல, கண் குருடு என்று, கண் குருடு மாறி கண் குருடா மாறிட்டார். அவருடைய வீட்டிலேயே சவக்குழியை ஏற்படுத்தணும் பிரார்த்தனை செஞ்சாங்க. அதே போன்று அல்லாஹ் அவருடைய வீட்டிலேயே அவருடைய மரணத்தையும் சாவையும் ஆக்கினான் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு தெளிவான முறையில புரிய வைக்கிறான். அப்ப இது வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை, நபியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. நாம் யாருக்காவது அநியாயம் செய்தோம் என்று சொன்னால், யாருக்காவது தீமை செய்தோம் என்று சொன்னால், தீமை செய்தவர் ஏதாவது பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான். அந்த பிரார்த்தனை அல்லாஹ் மறுக்க மாட்டான். அந்த பிரார்த்தனைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த விதமான திரையும் இருக்காது என்பதை இந்த சம்பவம் நமக்கு தெளிவான முறையிலே ஆதாரமாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் அநியாயம் செய்வதற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். சின்ன அநியாயம் தானே என்று அலட்சியமாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு கேலி செய்வதில் அந்த அளவிற்கு இருக்கிற அலட்சியமாக மாறி போயிருக்கிறோம். கிண்டல் செய்வதில் அந்த அளவிற்கு அலட்சியமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வீட்டிற்கு வரக்கூடிய முசாபிர் இருக்கிறாங்கல்ல, பிச்சை எடுப்பதற்காக வரக்கூடியவங்க, அவங்கள கூட நம்ம ஏசக்கூடாது. நம்மள்ட்ட வந்து கேட்கிறாங்க, ஏதாவது தாங்க என்று சொல்லி கேட்கிறார்கள் என்று சொன்னால் நம்மகிட்ட இருந்தா கொடுக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பிடுங்க. அதுக்காண்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்ட மாதிரி பேசக்கூடாது, கண்ட மாதிரிக்கு திட்டக்கூடாது. திட்டுவதும் அநியாயம் என்று ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. அவசியம் இல்லாமல் யாரையும் திட்டக்கூடாது. பிச்சைக்காரர்கள் என்று சொல்லி அவருடைய அலட்சியமாக நம்ம பார்க்கக்கூடாது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று யாரையும் அலட்சியமாக பார்க்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் என்பவன் எல்லா நிலைகளிலும் சிறந்தவனாக இருக்க வேண்டும், தரமானவனாக இருக்க வேண்டும், யாருக்கும் எல்லளவு கூட அநியாயம் இழைக்காதவனாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு தெளிவான முறையில கட்டளையிட்டிருக்கிறார்கள். நாம நம்முடைய மரணத்திற்கு முன்னால் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் இதுதான். யாருக்காவது அநியாயம் இழைத்திருந்தோம் என்று சொன்னால், யாரையாவது தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் திட்டியிருந்தோம் என்று சொன்னால் அவரிடத்திலே சென்று நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால நாகூர் ஹனீஃபா கூட ஒரு பாட்டுல படிச்சாங்கல்ல, ஒரு நாள் மதீனா நகர்தனிலே, இன்னைக்குள்ள சின்ன பசங்களுக்கெல்லாம் அதை கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை, ஆனா வயதானவர்கள் அதை கேட்டிருப்பாங்க. நபியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சகாபாக்களை எல்லாம் நிற்க விட்டுட்டு சகாபாக்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சிருந்தா அதை சொல்லுங்க, இன்னைக்கு பழி தீர்த்துக் கொள்வோம். ரசூலுல்லாஹ் மரணத்திற்கு முன்பாக சகாபாக்களை எல்லாம் அழைத்து அப்படி சொல்றாங்களா. சொன்ன உடனே உக்காசா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் வாராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு நாள் போர் படைக்காக எங்களை தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது கம்பை வச்சு நீங்க சரி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, அப்பொழுது என்னுடைய முதுகின் மீது உங்களுடைய கம்பு என்ன செஞ்சிருச்சு, கொஞ்சம் வேகமா பட்டுருச்சு, அது எனக்கு வலிச்சிருச்சு, அதனால் நான் பழி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று உக்காஷா என்று சொல்லக்கூடிய நபி தோழர் சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படின்னு அடிச்சுக்கங்க, இல்ல நான் கையால அடிக்க மாட்டேன், என்ன எந்த கம்பால அடிச்சீங்களோ அதே கம்பால தான் அடிக்கணும், உங்களுடைய கம்பை கொண்டு வாங்க என்று சொன்னோடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பிலால் அலி அழைக்கிறாங்க. பிலாலை வீட்டுல போய் அந்த கம்பை எடுத்துட்டு வாங்க. உடனே பிலால் அலி அழுகுறாங்க, என்னால போக முடியாதுன்னு சொல்றாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பிலாலுடைய வலுக்கட்டாயமா அனுப்புறாங்க. பிலால் அலி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல ஃபாத்திமா அலி இருக்கிறாங்க. கம்பை கேட்கிறாங்க, என்ன சம்பவம்னு கேட்டோன்னா ஃபாத்திமா அலி அழுகுறாங்க. என்னுடைய தந்தையை அடிக்க வேண்டாம், முகமது நபி அடிக்க வேண்டாம், என்னை விட அடிச்சுக்கட்டும் என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கதறிக்கொண்டு சொன்னதாக சொல்றாங்க. அதன் பிறகு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கம்பை வாங்கிட்டு வராங்க, ரசூலாட்ட கொடுக்குறாங்க. ரசூலா உக்காசர் அலிட்ட கொடுக்குறாங்க. உக்காசர் அலி அந்த கம்பை வாங்குறாங்க. கம்பை வாங்கிட்டு ரசூலாட்ட சொல்றாங்க, ரசூலாவே அன்னைக்கு நான் சட்டை போடாம இருந்தேன், நீங்க இன்னைக்கு சட்டை போட்டிருக்கிறீங்க, உங்களுடைய சட்டையை கழட்டுங்க, நேரடியாக முதுகலத்தை அடிக்கணும் என்று சொல்றாங்க. சொன்னோடனே ரசூலா சட்டையை கழட்டுறாங்க. உக்காசர் ரசூலாவை பின்னாடி இருந்து கட்டி பிடித்து ரசூலாவினுடைய முதுகிலே முத்தமிட்டாங்க. ரசூலாவே, உங்களை முத்தமிடுவதற்காகத்தான் நான் இவ்வளவு விஷயங்களும் செஞ்சேன், உங்களை பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது என்று உக்காசர் அலி சொன்னதாக ஒரு செய்தியை என்ன செய்வாரு, நாகூர் ஹனீஃபா படிப்பாரு. இந்த செய்தி இஸ்லாமிய மக்கள் மத்தியில பிரபலியமாக இருக்குது. ஆனா இது லைஃபான செய்தி, இது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. இது ரசூலாவுக்கு நடந்ததாக வரக்கூடிய செய்தியாக பதிவு செய்யப்பட்டாலும் அறிவிப்பாளர் தொடர் வரிசையில பலகீனமான அறிவிப்பாளர்களை கொண்டு தொடர்களை கொண்ட ஹதீஸாக இருக்கிறதுனால இது பலகீனமான செய்தியாக இருக்குது. ஆனா கருத்து சிறந்த கருத்து. நாம யாருக்காவது அநியாயம் செய்திருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய நண்பர்களை அழைச்சு நம்ம சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம்ல, யாருக்காவது எப்பவுமே அநியாயம் செஞ்சிருந்தா சொல்லிருங்க, இன்னைக்கே திருத்திக்கங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா என்னை மன்னிச்சிருங்க என்று நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லலாம், வீட்டுல சொல்லலாம், தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லலாம். யார்கிட்ட எல்லாத்துக்கும் இது சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குதுல்ல, இது ஒரு சிறந்த பழக்கம். ஹதீஸ் லைஃபான ஹதீஸ், ஆனா கருத்து சிறந்த கருத்து. இது ரசூலாவுக்கு நடந்த ஒரு சம்பவம் கிடையாது. அது ரசூலாவுக்கு நடந்ததாக ஹதீஸாக அதை நம்ம பார்க்க கூடாது. ஆனா கருத்து இருக்குல்ல, அந்த கருத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஏற்றுக்கொள்ளலாம். நாம யாருக்காவது அநியாயம் செய்திருந்தோம் என்று சொன்னால் அந்த அநியாயத்திற்காக அந்த மக்களிடத்திலே சென்று இணைய உனக்கு ஏதோ அநியாயம் செஞ்சு என்னை மன்னிச்சிரு என்று நம்ம கேட்ட அந்த அநியாயத்திற்கான பரிகாரத்தை இந்த உலகத்திலேயே தீர்த்து கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே நம்ம சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம். இல்லை என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே நமக்கு நரகம் தான் தண்டனையாக இருக்கும் என்கின்ற செய்தியை நம்ம தெளிவான முறையில மனதில் இருத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மரணத்திற்கு முன்னால் செய்ய வேண்டிய அடுத்த முக்கியமான செயல்கள் தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடிவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி.